Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொய்யான உறவுகளை பற்றி நீங்கள் பழகிறவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க எப்படிப்பட்டவங்க, நீங்கள் அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறது அதுன்றதை பற்றி நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். நம்ம பழகுற நபர் வந்து Positive நபராக இருக்கலாம், இல்லை நெகட்டிவ் நபராக இருக்கலாம். அது என்னென்னா, நீங்கள் ஒருத்தர் கூட அதிகமாக பழகுறீங்க இல்லைங்களா, யாராக வேணால் இருக்கலாம். நீங்கள் அதிக நேரம் பழகுறவங்க வந்து எப்படிப்பட்ட கேரக்டர், அவங்க வந்து பாசிட்டிவாக உங்கள் கூட எந்த மாதிரி மாற்றத்தை உண்டாக்குறாங்க, இல்லை நெகட்டிவான திங்ஸை அதிகமாக உங்களுக்குள்ளே விதைக்கிறாங்களா அப்படின்றத வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறது அது வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். நீங்கள் பழகுற நட்பு, அந்த நபர் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான நபராக இருந்தால் உங்களோட லைஃப்பில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும். ஆனால் நம்ம வந்து நெகட்டிவான சில பர்சன்ஸ் கூட நம்ம பழகும்போது அதுவே வந்து நமக்கு தப்பாக வந்து முடிஞ்சிடும். அந்த மாதிரி பழகுறவங்க கூட நீங்கள் பழகுனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து நெகட்டிவாக தான் இருக்கும். இதனால் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வந்து அதிகமாக வந்து சேரும். இதில் நல்ல ஒரு குணமுடைய நபரை நம்ம எப்படி வந்து கண்டறியறது? அவங்க வந்து எல்லாருமே வந்து நல்ல முறையில் தான் ஸ்டார்டிங்கில் உங்கள் கூட பழகுவாங்க. ஆனால் அதே மாதிரி கடைசி வரல இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. போக போக தான் வந்து அவங்களோட குணன்றது நமக்கு தெரிய வரும். அப்படி இருக்கும்பொழுது அவங்க வந்து நம்ம கூட உண்மையாக பழகுறாங்களா, இல்லை வந்து அவங்களோட தேவைக்காக நம்ம கூட பழகுறாங்களான்னு நம்ம வந்து தெரிஞ்சு அவங்க கூட பழகுறது வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். இது ரொம்ப அவசியம். நம்ம லைஃப்பில் எதிரான விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு தான் வந்து காரணமாக இருக்காங்கன்னா நம்ம அவங்கள விட்டு விலகிறதுக்கு எப்போவுமே தயாராக தான் நம்ம வந்து நம்மளை தயார்படுத்திக்கணும். இதில் முதல் விஷயம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Motivation. நீங்கள் வந்து பழகுறீங்க இல்லைங்களா, அவங்க உங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு மோட்டிவேட்டடாக ஒரு ஊக்கத்தோடு இருக்காங்களா அப்படின்றத நீங்கள் ரொம்பவுமே கவனித்து பார்க்கணும். நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி நான் இது பண்ண போகிறேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லும்பொழுது உங்களுக்கு மோட்டிவேஷனாக பேசுகிறாங்களா, உன்னால் முடியும், நீ கண்டிப்பாக இதில் நல்லா வருவ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஊக்கம் கொடுத்து Motivation பண்ணுறாங்களா, இல்லை இதெல்லாம் உனக்கு எதுக்கு, இதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்களான்ட்டு நீங்கள் பார்க்கணும். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய போகிறேன்னு சொல்லும்பொழுது உன்னால் முடியும், நல்லது உங்களுக்கு சொல்லித்தராங்க, நீ நல்லா தான் வருவ அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லித்தராங்கன்னா, டீமோட்டிவேட் பண்ணாமல் உங்களுக்கு துணையாக இருக்காங்கன்னா அவங்க வந்து நீங்கள் உங்கள் கூட சேர்த்துக்க வேண்டிய ஒரு நல்ல நபர். அப்படி இல்லாமல் உங்களோட விஷயத்தில் வந்து எப்போவுமே வந்து தடையாகவே பேசுகிறாங்க, எப்போவுமே வந்து உங்களால் முடியாது, டீமோட்டிவேட் உங்களை பண்ணிகிட்டே இருக்காங்க, உங்களுக்கு எப்போவுமே இடையூறு கொடுத்துட்டே இருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்கிற காரியத்துலேயுமே வந்து உங்களுக்கு தடை தான் வந்து ஏற்படும். இது போல் இருக்க நபர்கள் வந்து உங்களுக்கு மட்டும்தான் டீமோட்டிவேட் பண்ணுறாங்களா அப்படின்னா வந்து மற்றவங்களுக்கும் டிமோட் பண்ணிடுறாங்களா அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஆனால் இந்த மாதிரி நபர்கள் வந்து உங்களுக்கு மட்டும்தான் டிமோட்டிவேட் பண்ணுவாங்க, அவங்களுடைய தேவையான நபர்களுக்கு டிமோட்டிவேட் பண்ண மாட்டாங்க.
அவங்களுக்கு ஊக்கம் கொடுத்து அவங்களுடைய வெற்றியில் இவங்க எப்போவுமே வந்து கலந்துகிட்டே இருப்பாங்க. இப்படியாப்பட்ட நபர்கள் வந்து உங்களை வந்து எமோஷ்னலாக எப்போவுமே உங்களை டீமோட்டிவேட்டடாக வச்சுருக்காங்க. உணர்வு ரீதியாக உங்களை டீமோட்டிவேட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இதனால் உங்களோட வெற்றி இலக்கை உங்களால் அடையவே முடியாது. உங்களுக்கு உண்மையான நபர்களாக இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு வந்து டீமோட்டிவேட் பண்ணாமல், மற்றவங்களுடைய நீங்கள் ஒப்பிடாமல், உங்களுடைய விஷயத்துக்கு அவங்க எப்போவுமே வந்து தடை இல்லாமல் உங்களுக்கு எப்போவுமே வந்து துணையாக இருப்பாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னு பாருங்கள். அது என்னென்னா, நீங்கள் பழகுற நபர் வந்து எப்போல்லாம் உங்கள் கூட வந்து காண்டாக்டில் இருக்காங்க அது வந்து நீங்கள் பாருங்கள். உங்கள்கிட்ட அவங்க வந்து எப்போல்லாம் வந்து காண்டாக்ட் பண்ணுறாங்கன்றதை நீங்கள் எப்போவுமே வந்து கவனிக்கணும். உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது வேலை ஆகணும், ஏதாவது செய்யணும், அவங்களுக்கு தேவைப்படுதுன்ற நேரத்தில் பழகுறாங்களா, இல்லை எப்போவுமே உங்கள் கூட வந்து சகஜமாக பழகுறாங்களா, அதை நீங்கள் எப்போவுமே நோட் பண்ணணும். அவங்களுக்கு ஏதோ தேவை இருக்க நேரத்தில் மட்டும்தான் வந்து உங்கள்கிட்ட பழகுறாங்கன்னா அவங்க வந்து உண்மையான நபர் கிடையாது. இப்போ சிலர் வந்து எல்லார்கிட்டேயும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, எப்போவுமே எல்லார்கிட்டையும் எரிச்சலோடையே இருப்பாங்க, எரிச்சலோடையே பழகுவாங்கன்னா அது அவங்களோட சுபாவம், அதை ஒன்றுமே நம்மளால் பண்ண முடியாது. சிலருக்கு அவங்க சேர்ந்தவங்க கிட்ட மட்டும்தான் அவங்க வந்து க்ளோஸாக பேசுவாங்க, அவங்களோட ஆட்களாக அவங்கள வச்சுப்பாங்க. ஆனால் உங்களை வந்து எந்த ஒரு வகையிலையும் அவங்க கண்டுக்க மாட்டாங்க. உங்களை அப்படியே உங்களுக்கு எதனா பிரச்சனை இருந்தால் கூட அவங்க கண்டுக்க மாட்டாங்க. ஏதாச்சும் அவங்களுக்கு தேவைப்பட்டுன்னா நீங்கள் பேசுனா அவங்க பேசுவாங்க, இல்லை அவங்களுக்கு நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா அவங்களும் பேச மாட்டாங்க. அவங்களுக்கு எதனா ரொம்ப முக்கியம் தேவைன்னா மட்டும் உங்ககிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து கூர்ந்து கவனிக்கணும். இதுவுமே வந்து நீங்கள் பொய்யான நட்பு தான், இதுவுமே வந்து உண்மையான ஒரு உறவு உங்களுக்கு கிடையாது. அடுத்தது மூணாவது விஷயம் என்னென்னா, உங்ககிட்ட வந்து இதுவரையிலும் ஒருத்தர் வந்து அந்த அளவு க்ளோஸ்டாக இருந்ததே இல்லை, எப்போவுமே சாதாரணமாக பேசிட்டு போயிடுவாங்க. ஆனால் திடீர்னு வந்து உங்ககிட்ட விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க, ரொம்பவுமே உங்களை அக்கறையாக கேட்குறாங்க, பேசுகிறாங்கன்னா அந்த இடத்துலையுமே நீங்கள் ரொம்பவுமே வந்து உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அவங்க சாதாரணமாகவே எல்லார்கிட்டையுமே வந்து இப்படி தான் வந்து இயல்பாக விழுந்து விழுந்து கவனிப்பாங்க, நல்லா கவனிச்சுப்பாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி நபர்களால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் திடீர்னு வந்து உங்ககிட்ட விழுந்து விழுந்து இது போல் பழகுறாங்கன்னும் போது நீங்கள் ரொம்பவுமே உஷாராக இருக்கணும். அவங்க ஏதோ ஒரு நோக்கத்தோடு தான் உங்ககிட்ட வந்து இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்பவுமே உங்ககிட்ட பணிஞ்சு போகிறாங்க, வழியே வந்து உங்ககிட்ட ரொம்பவுமே வந்து இயல்பு மாதிரி அவங்க பேசுகிறாங்கன்னா அவங்க ஏதோ ஒரு பெருசாக உங்களுக்கு ஆப்பு வச்சுட்டு தான் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் வந்து முன்கூட்டியே நீங்கள் அதை புரிஞ்சிக்கணும். உண்மையான ஒரு உறவுனா அதில் வந்து எந்த ஒரு தோரணையுமே இருக்காது, அது ரொம்பவுமே வந்து இயல்பாக இருக்கும்.
அடுத்த விஷயம் என்னென்னா பாதுகாப்பு. நம்ம வந்து ஒருத்தர் கூட பழகும்போது, அவங்க கூட போகும்போது நமக்கு வந்து ஒரு சேஃபாக ஃபீல் பண்ணணும். எப்போவுமே இவங்க கூட போனால் ஓகே, நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, இவங்க நமக்கு ஒரு உண்மையான நபர், இவங்களை நம்பி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேஃபான ஒரு ஃபீல் வந்து நமக்கு உண்டாகணும். அதை விட்டுட்டு இவங்க கூட நம்ம போகிறோமே, நமக்கு எந்த பிரச்சனை வருமோ, என்ன ஆகுமோ, என்ன நடக்க போகுது இப்படி சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு அன்சேஃபான ஃபீலிங் வந்து நமக்கு கொடுக்குறவங்களா இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் வந்துடுது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அவங்க எப்போவுமே வந்து துணையாக இருக்கணும், உங்கள் கூட வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். அப்படி இல்லாமல் உங்களை விட்டு ஓடியே போயிடுறாங்க. நல்லா இருக்கும்போது கூட இருக்காங்க, ஆனால் பிரச்சனைன்னு வரும்போது விட்டுட்டு ஓடி போயிடுறாங்கன்னா இது எப்படி உங்களுக்கு ஒரு உண்மையான உறவாக இருக்க முடியும்? இது பொய்யான ஒரு உறவு தான். இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு சரியான ஒரு அறிகுறி தான். இப்படியெல்லாம் அவங்க பண்ணும்போது நீங்கள் அவங்கள பற்றி புரிஞ்சிட்டு அவங்கள விட்டு நீங்கள் விலகிடணும், இல்லை கொஞ்சம் தள்ளியே இருக்கணும். இது நீங்கள் கண்டிப்பாக வந்து நல்லா கவனித்து விலக முடிஞ்சால் விலகிடணும். நம்ம பிரச்சனையில் மாட்டும்பொழுது எந்த ஒரு சின்ன கஷ்டம்னாலும் நம்ம கூட யார் வந்து கூடவே துணையாக இருக்காங்க, நமக்கு எப்போவுமே வந்து உறுதுணையாக இருக்காங்க அப்படின்றத நம்ம கவனமாக கவனிக்கணும். நம்மளை விட்டு போகாது, நம்ம கூடவே இருக்காங்கன்னா அவங்க தான் வந்து நமக்கு உண்மையான உறவு. ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்னால் வந்து கொடுக்கறது வாங்குறது இது ரெண்டுலேயுமே வந்து சரியாக இருக்கணும். எப்போவுமே வந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டே இருக்கிறது, ஆனால் கொடுக்குற விஷயம்னு வரும்போது அதில் பிரச்சனை பண்ணுறது. எப்போவுமே நம்மக்கிட்ட வாங்குறது மட்டுமே வந்து அவங்களுடைய உறவாக அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. திரும்ப கொடுக்கணுன்னும் போது அதை பற்றி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. நமக்கு இருக்கிற பிரச்சனையை பற்றி அவங்க கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது இதுலேயுமே வந்து ஒரு நல்ல உறவு வந்து கண்டினியூ ஆகாது. அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு தவறான ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது அவங்க மேலே தப்பு இருக்குதுன்னா அவங்களே முன் வந்து ஏதோ எனக்கு தெரியாமல் இந்த விஷயம் நடந்துடுச்சு, இதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முன் வந்து அதை வந்து ஒத்துக்க தயாராக இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க செஞ்ச தவறை மறைக்க மற்றவங்க மேலே பழி போடுறது, மற்றவங்களே வந்து குற்றம் சொல்லிகிட்டு இருக்கிறது, இப்படியெல்லாம் இருக்கிறாங்கன்னா அது வந்து பொய்யான ரிலேஷன்ஷிப். அவங்க செஞ்ச தவறை அவங்களே உணர்ந்து தானே வந்து ஒத்துக்கிறதுக்கு தயாராக இருக்கிறது வந்து ஒரு உண்மையான ரிலேஷன்ஷிப். அவங்க ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்டு எப்போவுமே வந்து அவங்களோட தப்பை மற்றவங்க மேலே சுமத்த பார்க்குறது, அது உங்கள் மேலேயும் சுமத்துவாங்க. அப்படி சுமத்தும் பொழுது உங்களை வந்து எப்போவுமே வந்து ஒரு குற்ற உணர்ச்சியோடையே அவங்க வச்சுருப்பாங்க. ஒரு காலகட்டத்துக்கு மேலே நீங்கள் ஒருவேளை நம்ம மேலே தான் தப்போ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிற அளவில் அதிக அளவில் உங்களை வந்து குற்ற உணர்ச்சியோடு வச்சுருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு நல்ல உறவு உங்களுக்கு கிடையாது. இது போல் உங்கள் மேலே பழி சுமத்திட்டே இருக்கிறதுக்கு நினைக்கிற ஒரு ஆளுங்க கிட்ட வந்து ஒரு உண்மையான அன்பு வந்து இருக்கவே இருக்காது. இது போல் உறவு வந்து உங்களுக்கு எப்போவுமே உண்மையான உறவாக எந்த ஒரு அன்பான நிலையுமே கிடைக்காது.
அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹானஸ்டி. எப்போவுமே வந்து ஒரு நல்ல உறவுனா வந்து அதில் எப்போவுமே வந்து ஒரு ஹானஸ்டி இருக்கும். ஒரு நேர்மையான முறையில் உங்கள் கூட அவங்க வந்து பழகுவாங்க. எப்போவுமே வந்து ஒரு உண்மையான நபராக உங்கள் கூட நேர்மையாக எது நடந்தாலும் பொய்யே சொல்லாமல் உங்ககிட்ட ஒரு ஹானஸ்டியாக ஒரு நேர்மையாக நடந்துப்பாங்க. அது இல்லாமல் உங்ககிட்ட சில விஷயத்த மறைக்கிறது, பொய் சொல்கிறது, ஒரு நேர்மை இல்லாமல் இருக்கிறதுன்னு இருந்தால் அது வந்து என்றைக்குமே வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பாக இருக்காது. இந்த மாதிரி உறவுமே வந்து உங்களுக்கு பிரச்சனை தான். எப்போவுமே உங்ககிட்ட உண்மையாக இருக்காங்க, நேர்மையாக இருக்காங்க, இங்கே யார்கிட்டையுமே அது போல் தான் இருக்காங்கன்னா இது ஒரு நல்ல உறவு. இதை நீங்கள் எப்போவுமே வந்து தக்க வச்சுக்கணும். அடுத்தது என்னென்னா கம்யூனிகேஷன். அதாவது நீங்கள் ஒருத்தர் கூட வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக பேசும்போது அவங்க கூட வந்து எப்படி பேச முடியுது, சரியான ஒரு கம்யூனிகேஷன் இருக்கா, நல்ல முறையில் அவங்க கூட உங்களால் பேச முடியுதா, அதை பார்க்கணும். ஒரு நல்ல உறவாக உங்களுக்கு தோணுதுன்னா அவங்க கூட நீங்கள் பேசும்போது எதையுமே வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் மறைச்சி வச்சு பேச முடியாத இருக்கணும். எது பேசினாலும் அவங்க வந்து எதுவுமே பெருசாக தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க கூட நம்ம வந்து நல்ல முறையில் பேசலாம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் அது வந்து ஒரு நல்ல உறவாக உங்களுக்கு இருக்கும். ஆனால் அவங்க கூட பேசும்போது பல விஷயத்த மறைச்சி வச்சு பேச வேண்டியிருக்கு, ஒளிச்சு பேச வேண்டியிருக்குன்னா அது வந்து சரியான ரிலேஷன்ஷிப்பு உங்களுக்கு கொண்டு போகாது. ஆனால் அவங்கக்கிட்ட நீங்கள் பேசும்போது கொஞ்ச நேரத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப போர் அடிச்சிடுது. அப்படி இல்லை உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுது, பேச்சிலே வந்து அடிச்சுக்கிற அளவு கூட பிரச்சனை வந்துடுது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சரியான நபர் கிடையாது. அதுவுமே வந்து உண்மையான உறவு கிடையாது. இப்போது நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து துரத்தி துரத்தி பேசுவீங்க. ஆனால் அவங்க வந்து அதுக்கு எந்த ஒரு மதிப்புமே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் பேசும்போது அவங்களுமே வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு தயாராக இருக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு நிறைய வேலை இருக்குது, எனக்கு ரொம்ப பிஸி, அது போல் வந்து போயிட்டாங்க, உங்களை வந்து நீங்கள் பேசுறதை கேட்கவே தயாராக இல்லாமல் போயிட்டாங்க, நீங்களே தான் அவங்கக்கிட்ட போய் துரத்தி துரத்தி பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு இருந்தாலும் அது ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு உங்களுக்கு கொடுக்காது. அவங்களுக்கு உங்கள் கூட சரியான உறவு முறையே இல்லைன்னு அர்த்தம். அடுத்த விஷயம் என்னென்னா ஒருத்தரை ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். அதாவது நீங்கள் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் உங்களாலேயே அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. அதுபோல் அவங்களோட செயல்லையும் உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்கக்கூடாது. இது வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். நீங்கள் வளரும்போது அவங்களுக்குமே வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் அவங்களால வந்து உங்ககிட்டேருந்து வரக்கூடாது. அதுபோல் அவங்க வளரும்போது நீங்களுமே வந்து முடிஞ்ச வரலும் துணையாக இருக்கதா பார்க்கணும். அப்படி இல்லாமல் அவங்களோட வளர்ச்சியில் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறது, உங்களோட வளர்ச்சியில் அவங்க டிஸ்டர்ப் பண்ணுறதுன்னு இருந்தால் இதனால் வந்து பிரச்சனையில் தான் வந்து முடியும். இந்த மாதிரி இருக்கிறதுமே வந்து சரியான ஒரு உறவு முறையே கிடையாது. ஒருத்தர் வந்து நம்ம லைஃப்பில் வந்து என்ட்ரு ஆகிறாங்க சொன்னால் அவங்க வர்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்டேஜ் எப்படி இருந்தது, அவங்க வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது, இதெல்லாமே வந்து நீங்கள் வந்து ரொம்பவுமே வந்து கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஒருத்தர் கூட நீங்கள் பழகும்போது இது போல் ஏதாவது இணக்கம் இல்லாமல் நடக்கிறதுலாம் வந்து சாதாரண விஷயந்தான். அதுக்காக வந்து எடுத்த உடனே இவங்க வந்து நமக்கு சரியான நபர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விலகிடக்கூடாது. இப்படி இவங்க உங்க கூட பழகும்போது கண்டினியூவாகவே வந்து உங்களுக்கு இது போல் நெகட்டிவாகவே தான் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் அந்த மாதிரி நபர்களை நீங்கள் எப்போவுமே வந்து விலக்கிடணும். அவங்கக்கிட்ட நீங்கள் இருக்கக்கூடாது. சரிங்க, இது போல் வந்து நபர்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இது போல் மக்களை வந்து நம்ம எப்படி வந்து டாக்ஸிக்காக இருக்காங்க, இந்த மாதிரி ஆட்களை நம்ம எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறது அது பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது போல் நெகட்டிவான டாக்ஸிக் பீப்புள்னால் நம்ம எடுத்த உடனே நம்ம என்ன நினச்சிப்போம், நம்மளோட எனிமீஸ், எதிரியான ஆட்கள் தான் நினச்சிப்போம். ஆனால் அது வந்து ரொம்பவுமே வந்து தப்பு. நம்மளோட எதிரான ஆட்கள் வந்து நமக்கு அதிகமாக வந்து டாக்ஸிக்காக இருக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி நமக்கு டாக்ஸிக்காக நெகட்டிவான பீப்புளாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட க்ளோஸாக இருக்கிற நபர்கள் மட்டும்தான். இப்படி நமக்கு வந்து எப்போவுமே நெகட்டிவாகவே கொடுத்துட்ருக்க டிமோட்டிவாக இருக்கிற டாக்ஸிக் பீப்புளை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இது போல் நெகட்டிவ் பீப்புள்ஸை நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். அது வந்து ரொம்பவுமே கஷ்டம். ஏன்னா அவங்க நம்ம கூடவே இருக்காங்க, நம்மளுக்கு சேர்ந்தவங்களாக இருக்காங்கன்றதுனால ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். இப்படி வந்து ரொம்பவுமே வந்து உங்களுக்கு டாக்ஸிக்காக இருக்க பீப்புள் யாருன்னா உங்களை வந்து எப்போவுமே தாக்கி பேசிகிட்டே இருப்பாங்க. எப்போவுமே நீங்கள் எது செஞ்சாலுமே வந்து அவங்க வந்து சரியான முறையில் சொல்ல மாட்டாங்க. உங்களை எப்போவுமே வந்து திட்டணும், ஏதாச்சும் குறை சொல்லணும், இந்த ஒரு நோக்கத்தோடையே வந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. இவங்க எல்லாமே அவங்க வந்து உங்களுக்கு ஒரு உண்மையான நபர்கள் கிடையாது, ஒரு டாக்ஸிக்கான பீப்புள் தான். அடுத்தது இன்னும் சில பீப்புள் எப்படின்னா உங்களை ஹர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க எப்படின்னா அவங்கள வந்து மற்றவங்க முன்னாடி ரொம்ப பெரிய ஆளாக காட்டிக்கணுன்றதுக்காக உங்களை எப்போவுமே வந்து மட்டம் தட்டி பேசிகிட்டே இருப்பாங்க. எப்போவுமே வந்து உங்களை காமெடியாகவே அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அவங்க இது போல் பண்ணுறது உங்களுக்கு வந்து பாதிக்குது, மனசளவில் நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலும், இல்லை நீங்களே அவங்கக்கிட்ட அதை சொன்னாலுமே அதை பற்றியெல்லாம் அவங்க கவலைப்படவே மாட்டாங்க. உங்களை ஹர்ட் பண்ணுறது பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இது போல் நபர்கள் வந்து உங்களை எப்போவுமே வந்து தாக்கி பேசி பேசி உங்களோட கான்ஃபிடென்ட்டே வந்து குறைச்சிடுவாங்க. இவங்கக்கிட்டலாம் நீங்கள் ரொம்பவுமே வந்து கவனமாக இருக்கணும், நீங்கள் விலகியே இருக்கணும். இன்னும் சில நபர்கள் என்னென்னா வந்து சைலண்ட் கில்லர். உங்களுக்கும் அவங்களுக்கும் எதனா பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னால் அவங்க டைரெக்டாக உங்ககிட்டயே வந்து பேசலாம், இல்லை அதை சரி பண்ணிக்கலாம், அந்த மாதிரி அவங்க வந்து செய்ய மாட்டாங்க. உங்ககிட்ட வந்து அவங்க எந்த முறையும் அணுகுமுறையும் இல்லாமல் சைலண்ட்டாக வந்து அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு உங்களை ஒரு பதட்டத்திலேயே அவங்க வச்சுருப்பாங்க. இன்னும் சிலரை வந்து கண்டே பிடிக்க முடியாது. அவங்க என்னென்னா மேனிப்புலேஷன், அதாவது அவங்க வந்து எப்போவுமே வந்து உங்களை வந்து ஒரு மேனிப்புலேட்டடாகவே வச்சுருப்பாங்க. உங்களை எப்போவுமே புகழ்ந்து பேசிகிட்டே இருப்பாங்க, எப்போவுமே உங்கள் கூடயே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அவங்களுக்குள்ளே உங்களை பற்றின என்ன என்ன இருக்குன்றதே உங்களுக்கால கண்டுபிடிக்க முடியாத அளவில் உங்களை புகழுவாங்க.
அவங்களுக்கு உங்ககிட்ட சரியான அணுகுமுறை உறவு முறை இருக்காது. ஆனாலும் உங்களை ரொம்ப புகழ்ந்து உங்களை அவங்களுக்கு தேவையான ஆளாக கூடவே வச்சிருக்கிறதுக்காகவே அவங்க வந்து சைலண்ட்டாக அவங்கள எதிர்த்து தான் அவங்க நடந்துப்பாங்க. அடுத்த சில நபர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கம்ப்ளைண்ட்டு, அதாவது எப்போவுமே வந்து அவங்க யார் மேலேச்சும் கம்ப்ளைண்ட் வச்சுட்டே இருப்பாங்க. இருக்கிற நிறைய அவங்களால வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. ஏதாச்சும் குறை இருந்தால் அந்த குறைய எப்போவுமே கம்ப்ளைண்ட் வச்சுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நபர்கிட்டே நீங்கள் வந்து ரொம்பவுமே வந்து உஷாராக இருக்கணும். அப்போ உங்ககிட்டேயும் அவங்க நெகட்டிவாக தான் எப்போவுமே கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. சரியான விஷயத்தை அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. அவங்க வந்து அவங்க லைஃப்பில் நடக்கிற ஒரு நெகட்டிவே வந்து எப்போவுமே உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருக்கிறது, அவங்கக்கிட்ட இருக்கிற பிரச்சனையை கம்ப்ளைண்ட்டாக வச்சுட்டே இருக்கிறது. இப்படியே வச்சுட்டே இருக்கும்போது உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு நடக்கிற நல்ல விஷயத்த அவங்கக்கிட்ட உங்களால் சொல்லவே முடியாது. இப்படியே அவங்க சொல்லிகிட்டே இருக்கும்போது நீங்களும் என்ன பண்ணுவீங்கன்னா அவங்க போக்குக்கு நீங்கள் போக ஆரம்பிச்சிடுவீங்க. அவங்கள மாதிரியே நீங்களுமே வந்து மற்றவங்கள பற்றி காசிப் பேசுறது, நெகட்டிவான பீப்புளாக நீங்களுமே வந்து மாறிடுவீங்க. இதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு உறவு முறை கிடையாது. இப்படிப்பட்ட நபர்களை ஐடென்டிஃபை பண்ணும்போது வந்து நீங்கள் ரொம்பவுமே வந்து கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் இருக்குது. அது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் இதை நீங்கள் நல்லா வந்து கூர்ந்து கவனித்து பாருங்கள். நீங்கள் ஒருத்தர் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அவங்க கூட நீங்கள் கொஞ்ச நேரம் பேசிட்டு பழகிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கா, இல்லைன்னா ரொம்ப டயர்டாக இருக்கா, இல்லை ரொம்பவுமே வந்து ஃப்யூச்சர் பற்றின கவலை இருக்கா, கஷ்டமாகவே ஃபீல் ஆகுதா, அவங்கக்கிட்ட பேசிட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளோட எனர்ஜி லெவல், மோட்டிவ் லெவல் எல்லாமே வந்து லோவாக இருக்கா, அதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணணும். எப்போவுமே வந்து டயர்டாகவே ஃபீல் பண்ணுறீங்க, அவங்க பேசுனது வந்து உங்களுக்கு எந்த ஒரு எனர்ஜியும் கொடுக்கல அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டாக்ஸிக் நெகட்டிவ் பீப்புளாக தான் இருப்பாங்க. அவங்கக்கிட்டே இருந்து நீங்கள் எப்போவுமே வந்து விலகி இருக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒருத்தர்கிட்ட பழகுறீங்க, அவங்க உங்களுடைய க்ளோஸ் பர்சனாக இருக்காங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பாசிட்டிவிட்டி, சரியான லவ் அதெல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கல. அதெல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து லோவாக கிடைக்குது. உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து கம்மியாக கிடைக்குது. உங்களை ரொம்ப டயர்டாக கஷ்டமாக ஃபீல் பண்ண வைக்கிதுனாலும் அவங்களுமே வந்து Toxic people. அவங்கக்கிட்டே நீங்கள் வந்து விலகி தான் இருக்கணும். இது போல் டாக்ஸிக் பீப்புளை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். அது எப்படின்னா, நீங்கள் ஒருத்தர் கூட பழகும்போது, ஒவ்வொருத்தர் கூட பழகும்போதும் அதுக்கப்புறம் நீங்கள் அப்சர்வ் பண்ணணும். உங்களுக்கு வந்து எப்படி வந்து அந்த ஃபீலிங்ஸ் இருக்குது, அவங்க கூட பழகுனதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு எந்த மாதிரி மனநிலையில் நீங்கள் இருக்கீங்க, அதை நீங்கள் கண்டிப்பாக அப்சர்வ் பண்ணி பார்க்கணும். இதில் என்ன விஷயம்னா, நீங்கள் ஒருத்தர் கூட பழகிட்டீங்க, உங்களுக்கு வந்து அவங்கள பற்றி தெரிஞ்சிடுது. அதுக்கப்புறம் அவங்க கூட நீங்கள் பழகும் போதெல்லாம் உங்களுக்கு எதிரான அதிர்வலை தான் உங்களுக்கு இருக்குது, ரொம்ப நெகட்டிவாக ஃபீல் ஆகுதுன்னா நீங்கள் அதை வந்து நேரடியாக அவங்கக்கிட்ட சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போல் விஷயத்த நீங்கள் எப்போவுமே வந்து கையாளணும். இந்த நீங்கள் அவங்கக்கிட்ட மறைக்காமல் ஒரு அளவுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவு சொல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நேரடியாகவே உங்களோட இந்த பிஹேவியர் வந்து எனக்கு நெகட்டிவ் ஒரு திங்ஸை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்க மனசை காயப்படுத்த முடியாத அளவில் உங்களால் முடிஞ்ச நல்ல வகையில் சொல்ல பாருங்கள். இது போல் டாக்ஸிக் பீப்புளால் யார் வந்து அதிக அளவில் பாதிக்கப்படுவாங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து தைரியமாக முன் வந்து சொல்ல முடியாதவங்க, உடனே போயிட்டு உங்களால் நாங்கள் பாதிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்ல முடியாதவங்க தான் வந்து அதிக அளவில் பாதிக்கப்படுவாங்க. அதுவுமே வந்து ரொம்ப தப்பு. நம்ம தைரியமாக வந்து முன் வந்து சொல்ல பழகணும். உங்களுடைய Positive திங்கை ஒருத்தர் வந்து அஃபெக்ட் பண்ணுறாங்க, உங்களுடைய கான்ஃபிடென்ட்டை உடைக்கிறாங்கன்னா அதை நீங்கள் முன் வந்து தைரியமாக சொல்கிறதுக்கு நீங்கள் உரிமை இருக்குது. உங்களுக்கு அந்த ஒரு தைரியம் கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் இவங்கக்கிட்டேருந்து உங்களால் உங்களை பாதுகாத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இது போல் வந்து டாக்ஸிக்காக உங்களுக்கு நெகட்டிவ் திங்ஸே கொடுக்குற ஒரு பீப்புள்ஸ் இருக்காங்கன்னு சொன்னால், நீங்கள் எப்போவுமே வந்து அதை பற்றியே பேசிட்டு அதை பற்றியே திங்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து என்றைக்குமே அதை நினச்சே கஷ்டத்தை கொடுத்துக்க கூடாது. இதுக்கு என்ன சொல்யூஷன்றதை நீங்கள் யோசிக்கிற ஒரு பர்சனாக நீங்கள் மாறணும். இது போல் பிரச்சனை இருக்கவங்கள பற்றி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது, இது போல் வந்து கஷ்டத்தை நீங்கள் புலம்பிகிட்டே இருக்கும்போது நீங்கள் அந்த பிரச்சனைக்கு உள்ளேயே தான் இருப்பீங்க. அதை வெளியே வந்து நீங்கள் அந்த சொல்யூஷன் தேடும்போது தான் இதுக்கு உங்களுக்கு ஒரு சரியான நல்ல முறை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அவங்கள பற்றி நீங்கள் புலம்பிகிட்டே இருக்காமல் சொல்யூஷனை நோக்கி போங்க. இதுதான் உங்களுக்கு ஒரு சரியான தீர்வு. நீங்கள் வந்து இது போல் வந்து பீப்புள்ஸ்கிட்ட உங்களோட சந்தோஷத்தை நீங்கள் இழந்துடுறீங்க. நீங்கள் அது என்னென்னா உங்கள் கண்ட்ரோல் உங்கள் கையில் இருக்கணும். ஆனால் உங்கள் கண்ட்ரோலை நீங்கள் அவங்க கையில் கொடுக்கும்பொழுது அவங்க தான் வந்து அதை டிசைட் பண்ணுவாங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுமா இல்லை அழுவணுமா, இதை வந்து அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. இது ரொம்பவுமே தப்பு. அதனால உங்களோட சந்தோஷமோ உங்களோட கஷ்டமோ உங்களோட சொல்யூஷனோ உங்கள் கையில் நீங்கள் வச்சுருக்கணும். அவங்க கையில் நீங்கள் கொடுத்துடக்கூடாது. உங்களோட வாழ்க்கைக்கு உங்களோட வளர்ச்சி வந்து உங்களோட கமெண்டாக தான் இருக்கணும். அவங்க என்ன கமெண்ட் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறத வச்சு நீங்கள் உங்களோட வாழ்க்கையை முன்னேற்றணுமா இல்லை முன்னேற்றக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கமெண்ட்ஸ்க்கே நீங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுது அதை வச்சு தான் உங்களோட முன்னேற்றத்தை நீங்கள் வந்து எடை போடணும். என்ன வியூஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு உண்மையான உறவை கண்டுபிடிக்கிறத பற்றி சொல்லி கொடுத்துருப்பேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.